அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பிறக்கும் போதே அதிர்ஷ்டத்துடன் பிறந்த எட்டு ராசி பெண்கள் யார் தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட ராசியில் பிறந்த பெண்களுக்கு மட்டுமே அதிர்ஷ்டமும் வெற்றியும் வாழ்வில் உண்டாகும். இவர்களை தெய்வ அருள் பெற்ற ராசிகள் என்று கூறுவார்கள். பெண்களில் சிலருக்கு பிறந்த வீட்டை விட திருமணமாகி செல்லும் வீட்டில் அதிர்ஷ்டம் கொட்டும். சில வீட்டில் பெண் குழந்தை பிறந்த பிறகு அந்த வீட்டின் தரித்திர நிலை மாறி செல்வம் கொட்டும் என்பார்கள். அப்படி பிறக்கும் பொழுதே மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளை பெற்று அதிர்ஷ்டத்துடன் பிறந்த பெண் ராசிகள் யார் என்பதை பற்றி இந்த பதிவில பார்க்கலாம். முதலில் ரிஷபம். ரிஷபராசியில் பிறந்த பெண்கள் புத்திசாலிகளாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாகவும் இருப்பார்கள். தங்களது தொழில் அல்லது வேலையில் மிகப்பெரிய சாதனையை செய்து வெற்றியாளர்களாக இருப்பார்கள். இவர்கள் மட்டுமல்லாமல் இவர்களை சுற்றி இருப்பவர்களும் அதிர்ஷ்டசாலியாகுவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல மனம் கொண்டவர்கள் ரிஷபராசி அன்பர்கள். இரண்டாவதாக மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில் பிறந்த பெண்களும் மிகப்பெரிய புத்திசாலிகளாகவும் மிகுந்த கடின உழைப்பாளிகளாகவும் இருப்பார்கள். மிதுன ராசி பெண்கள் வாழ்வில் பெரிதாக போராட வேண்டிய தேவையே இருக்காது. இவர்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் வாய்ப்புகளும் ஏற்படும். இவர்கள் தங்கள் வாழ்க்கையை அற்புதமாகவும் வெளிப்படையாகவும் வாழ தெரிந்தவர்கள். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையுமே அதிர்ஷ்டசாலியாக மாற்றும் வல்லமை மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. மூன்றாவதாக கடகராசி. கடகராசி பெண்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். திருமணமான வீடு மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் செல்வச் செழிப்புடனும் இருக்கும். இவர்கள் என்ன வேலையை தொடங்கினாலும் அதில் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். அடுத்ததாக சிம்மராசி. கடின உழைப்பு, புத்தி கூர்மை, வாழ்க்கை சுகபோகம், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை, குடும்பத்துல அதீத செல்வாக்குன்னு இவங்க புகுந்த வீட்டுல பெரும் செல்வத்தோடு வாழக்கூடிய ஒரு ராசியை பெற்றவர்களாக இருக்காங்க. அடுத்தது தனுசு ராசி. குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த பெண்கள் தான் இந்த தனுசு ராசி பெண்கள். இந்த தனுசு ராசி பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில், பிறந்த வீட்டிலும் சரி புகுந்த வீட்டிலும் சரி, செல்வ செழிப்பிற்கு குறைவே இருக்காது. வறுமை என்பதே இந்த பெண் குழந்தைகள் வந்த பிறகு அவங்க குடும்பத்துல கண்டிப்பா இருக்காது. அடுத்ததாக பாத்தீங்கன்னா மகர ராசி. தூய மனம் கொண்ட மகர ராசி அன்பர்கள் மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருளை பெற்றவர்கள். ஒரு வேலையை தொடங்கினால் அதை நிச்சயமாக செய்து முடித்து அதில் வெற்றியை பெற வேண்டும் என்று எப்போதும் அதே சிந்தனையோடு வாழ்ந்து தன் பிறந்த வீட்டையும் புகுந்த வீட்டையும் செல்வச் செழிப்புடன் வைத்திருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் தான் மகர ராசி பெண்கள். தனக்கான தனி அடையாளத்தை உருவாக்குவதற்காக தன் வாழ்வில் தான் செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து தனக்கென தனி அடையாளத்தையே உருவாக்கக்கூடிய சக்தியை தானே உருவாக்கி கொள்பவர்கள் மகர ராசி அன்பர்கள். இவர்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே நிச்சயமாக வெற்றியடையும். அடுத்ததாக கும்பராசி. திறமைசாலி, கடின உழைப்பாளி, ஆனால் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுபவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பிறந்த வீட்டிலும் சரி புகுந்த வீட்டிலும் சரி அதிர்ஷ்டம் உண்டாக்கக்கூடிய ஒரு ராசியான பெண்களாகவே இருப்பார்கள். இவர்களை கொண்டு முன்னிறுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் கண்டிப்பா சக்சஸ்ல முடியும், அதாவது வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததாக மீனராசி. மென்மை குணம் கொண்டவர்கள், மிகுந்த ஒழுக்கம் கொண்ட பெண்கள், சுற்றி இருக்கக்கூடியவர்களையுமே கூட அதிர்ஷ்டசாலியாக மாற்றக்கூடிய வல்லமை கொண்டவர்கள் மீனராசியில் பிறந்த பெண்கள். வேலை, தொழில், கடின உழைப்புன்னு எல்லாத்துலயுமே தன்னுடைய ஒப்பற்ற விஷயத்தை தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி தினம்தோறும் வாழ்க்கையில ஜெயிப்பதற்காக எண்ணற்ற லட்சிய பாதைகளை உருவாக்கி அதில் வெற்றியை காண்பவர்கள் மீனராசி பெண்கள். அதனால வெற்றி மேல் வெற்றியை உண்டாக்கும் இந்த மீனராசி பெண்கள் பிறந்த வீட்டிலும் சரி புகுந்த வீட்டிலும் சரி செல்வச் செழிப்பு எப்போதும் இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இப்ப நாம பார்த்த எட்டு ராசி பெண்களுமே பிறந்த வீட்டிலும் சரி புகுந்த வீட்டிலும் சரி தன்னுடைய கடின உழைப்பால் முயற்சியில் வெற்றி பெற்று தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கக்கூடிய சக்தி கொண்ட பெண்களாக இருப்பதால் தான் அவர்கள் அதிர்ஷ்டசாலிகளாக இருக்காங்க. மற்ற ராசிக்காரர்கள் நமக்கு அதிர்ஷ்டம் இல்லையோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்களும் கடின உழைப்புடனும் முயற்சியுடனும் இருந்தால் கண்டிப்பா உங்களுக்கும் அதிர்ஷ்டம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.